தூத்துக்குடியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கியும் கூட்டுறவுத்துறை சார்பில் நலத்திட்ட உதவிகளையும் பாராளுமன்ற திமுக தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் வழங்கினார்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பதினோராம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட உள்ளது. மாவட்டம் முழுவதும் நூற்றி முப்பத்தி ஒன்பது பள்ளிகளில் பயிலும் பதினாலாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூணு மாணவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இதன் துவக்கமாக தூத்துக்குடியில் உள்ள சி.வா அரசு மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி, தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு சி.வா அரசு மேல்நிலைப்பள்ளி, சோரீஸ்புரம் அரசு மேல்நிலைப்பள்ளி, மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி ஆகிய மூன்று பள்ளிகளைச் சேர்ந்த நூற்றி எண்பத்தி ஐந்து மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார்கள்.
அதை மேம்படுத்த.
இந்த இனிய நிகழ்ச்சியில் துவக்க உரை அத்துணை மாணவ முறைப்படி நிறைவேற்றி வருகிறார்கள். ஆகவே இந்த சைக்கிள் வழங்கும் திட்டமும் எல்லா லெவன்த்து படிக்கிற அத்துணை மாணவர் மாணவ மாணவியர்களுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. அது இன்றைய தினம் தொடங்கி சைக்கிள் ஓட்டுவது என்பதை மட்டும் கூறிக்கொண்டு அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆட்சித்தலைவர் லக்ஷ்மிபதி அவர்களே, மாவட்ட பிட்டர்களே, கோட்டாட்சியர் பிரபு அவர்களே, தூத்துக்குடி மாநகர இண்டிபெண்டன்ஸை ஒரு.
இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட்டுறவுத்துறை மூலம் கடன் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியிலும் கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு கூட்டுறவுத்துறையின் மத்திய கூட்டுறவு வங்கி சார்பில் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது பயனாளிகளுக்கு பதினஞ்சு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடனுதவி மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மேலும் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் கலைஞரின் கனவு இல்ல திட்டம் மூலம் பயனாளிகளுக்கு வீடு கட்ட ஆணைகள் வழங்கப்பட்டது. மேலும் பழுதடைந்த தொகுப்பு வீடுகளை சீரமைப்பதற்கான ஆணைகளையும் பயனாளிகளுக்கு வழங்கினார்கள். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீல் சேர், மூன்று சக்கர, இரு சக்கர வாகனம், செல்போன்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, வெளி நபர்களிடம் கடன் வாங்கும் பொழுது அதிக அளவு வட்டிக்கு இருக்கும். ஆனால் கூட்டுறவு வங்கிகளில் வாங்கக்கூடிய கடனுக்கு வட்டி குறைவாக உள்ளது. கூட்டுறவு வங்கிகளில் வாங்கக்கூடிய கடனை சரியாக பயன்படுத்தி உங்களுடைய கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்.
மேலும் கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் மூலமாகவும் பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கு ஆணைகள் வழங்கப்பட உள்ளது. இதேபோல் வீடுகளை சீரமைக்கவும் நிதி உதவி அளிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தவர், மேலும் ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு எந்த விதமான உதவியும் செய்யவில்லை. அண்மையில் வெளியிடப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் கூட தமிழகத்தின் பெயர் கூட இடம்பெறவில்லை. இருந்தாலும் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எந்த விதமான சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் நிறைவேற்றி தீர்வது என்ற வகையில் தான் மகளிர் உரிமை தொகை வழங்கும் திட்டமாக இருக்கட்டும், கலைஞர் கனவு இல்லம் திட்டமாக இருக்கட்டும், அத்தனையும் நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் ஆட்சி எனவும் நமக்காக நமது உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு கரம் கொடுத்து ஒரு துணையாக இருக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், மாவட்ட ஊராட்சி தலைவர் பிரம்மசக்தி, தூத்துக்குடி கோட்டாட்சியர் பிரபு, கூட்டுறவுத்துறை இணை பதிவாளர் நடுக்காட்டு ராஜா, மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கு அதிகமா தெரியாத ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கும் பொழுது அந்த வட்டி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஆஹ் கடனை விட அதிகமா வட்டி கட்டுற நிலைமையெல்லாம் நம்ம தான் பார்த்துருக்கோம். இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையிலே மிக குறைந்த அளவிற்கான கடன் அல்ல வந்து அந்த கடன்ல வந்து உங்களுக்கு தரக்கூடிய வட்டி என்பது மிக குறைந்த வட்டி, எளிதாக கட்டக்கூடிய அளவிலே உங்களை நீங்க செய்யக்கூடிய வியாபாரத்தில் வரக்கூடிய லாபத்திலேயே அந்த கடனை கட்டக்கூடிய அளவிற்கு ஆன ஒரு குறைந்த வட்டி விகிதத்திலே தரப்படக்கூடிய கடன் தான் இந்த கூட்டுறவு வங்கி கடன். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையிலே உங்க கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை அடைய வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். நிறைய இன்னைக்கு பெண்கள், அது மட்டும் இல்லாம தலைவர் கலைஞர் அவர்களின் பெயரால் கலைஞரின் கனவு இல்லம் என்ற அந்த திட்டத்தின் வழியாக நம்முடைய மாவட்டத்துல மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு பேருக்கு அதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. கலைஞர் கனவு இல்லத்தின் வழியாக வீடு கட்டக்கூடிய அந்த பணிகள் தொடங்குவதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பழைய வீடு பழுதடைந்து விட்டது, வீடு கட்டி தந்ததோடு நின்றுடாம நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சியிலே பழுதடைந்த அந்த வீட்டையும் சரி செய்து தருவதற்கான திட்டம் தீட்டப்பட்டு அந்த திட்டத்தின் வழியாக ஊரக வீடுகள் பழுது பார்த்தல் திட்டம் என்ற அந்த திட்டத்தின் வழியாக வீடுகளை பழுது பார்ப்பதற்கும் இன்று அரசு நிதி உதவி செய்யக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனால ஒவ்வொருத்தருக்கும் என்ன தேவை, என்று அறிந்து உணர்ந்து, உங்களுக்கு எல்லாம் தெரியும், மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் நமக்கு எந்த விதத்திலையும் உதவி செய்வதில்லை. இப்ப கூட எல்லாரும் பார்த்திருப்பீங்க டிவியில, ஒன்றிய அரசாங்கத்துடைய பட்ஜெட்டை, அதுல தமிழ்நாடுங்கிற பேர் கூட வரல. இருந்தாலும் மக்களுக்கு தந்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை எல்லாம் தொடர்ந்து எத்தனை சிக்கல் வந்தாலும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் நான் மக்களுக்கு தந்திருக்கக்கூடிய அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி தருவேன் என்று தொடர்ந்து, அது மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், கடன் வழங்கக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், கலைஞரின் கனவு இல்ல திட்டமாக இருக்கட்டும், அத்தனையையும் நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி. அந்த ஆட்சிக்கு நமக்காக குரல் கொடுக்கக்கூடிய, நம்முடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நம்முடைய முதல்வருக்கு நாம் கரம், அவரோ அவருக்கு கரம் கொடுத்து அந்த ஆட்சியை உறுதி செய்ய வேண்டும். அவருக்கு துணையாக நாம் அத்தனை பேரும் நிற்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு மீண்டும் இந்த திட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.